தானாக எதுவுமே நடக்காது. அப்படிங்கும்போது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை இத்தனை வயசு வரைக்கும் நம்ம வாழணும், 120 வயசு வரைக்கும் வாழணும் அப்படிங்கிறது ஒரு சவால் நிறைந்த ஒரு இலக்கு. அவங்க நீங்கள் சும்மா அப்படி இல்லாமல் தன்னடக்கமாக எத்தனை வயசு வரைக்கும் நம்ம வாழ்வோம்னு சொல்ல முடியாதுங்க, வாழ்கிற வரைக்கும் வாழ்ந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுட்டீங்கன்னு வச்சுங்க, அப்போ நீங்கள் கண்டிப்பாக ஒரு 100 வயசு தாண்ட மாட்டீங்க, சீக்கிரமாக செத்து போயிடுவீங்க. அதனால் நம்ம ஒரு தெளிவான இலக்கை நிர்ணயிக்கணும் எந்த ஒரு விஷயத்துலையும். நீங்கள் எத்தனை வயசில் இறப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் வந்து எத்தனை வயசுக்கு அப்புறம் இறக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, எனக்கு 100 வயசு வரை உயிரோடு இருக்கணும்பா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதை நீங்கள் ஒரு இலக்காக மாற்றியே ஆகணும். அதை நீங்கள் அதற்கு ஒரு வடிவம் கொடுக்கணும். யார் கேட்டாலும் கண்டிப்பாக 100 வயசு வயிற வாழணும் அப்படின்னு விரும்புகிறேன்னு சொல்லணும். அது உங்கள் கையில் இல்லைன்னு நீங்கள் நினைக்காதீங்க, உங்கள் கையில் தான் இருக்குது. 100 வயசு வரை வாழ்கிறதும் 120 வயசு வரை வாழ்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. அதை நீங்கள் ஒரு உணர்வுபூர்வமான லட்சியமாக மாற்ற வேண்டும். ஏன்னா தானாகவே எல்லாம் 100 வயசு வரை யாரும் வாழ முடியாது. தானாக வாழ்வோம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. தானாக மனித உயிர்கள் 120 வயது வரை வாழ்வார்கள். 120 வரை மனித ஆயுள் என்பது 120 என்றால் அது தானாகவே அது நடக்கும், தானாகவே அவர்கள் வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுறக்கூடாது. அது ஒரு லட்சியமாக கையில் எடுக்கணும். 120 வயசு வரைக்கும் உயிர் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்சியமாக கையில் எடுக்கணும். 120 வயசு வரை வாழ்ந்து என்ன பண்ண போகிற அப்படின்லாம் கேட்கக்கூடாது. அது ஒரு அவநம்பிக்கைத்தனமாக நம்ம பேசக்கூடாது. 120 வயசு வரை வாழ்ந்து என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது 100 வயசு வரை 100 வயசுக்கு மேலே வாழ்ந்து நீ என்ன பண்ண போகிற? அதாவது நம்ம 100 வயசுக்கு மேலே நம்ம வாழ்ந்தாலும் படுக்கையில் கிடக்காமல் நடமாடணும்னு வச்சுக்கோங்களேன். நடமாடினாலே போதும். நடமாடினால் நம்முடைய வேலைகளை நாமளே செஞ்சுக்கிட்டால் போதும். என்றைக்கு நம்ம படுத்துக்கிட்டு படுக்கையில் கிடந்துக்கிட்டு நமக்கு தேவையான வேலைகளை மற்றவங்க செய்து அப்படி நம்ம 100 வயசு வரையோ அல்லது 120 வயசு வரையோ வாழணுங்கிற கட்டாயம் கிடையாது. அந்த ஆசை தான் மோசமான ஆசை. மற்றபடி நாம் நடக்கிறோம், ஓடுறோம், நடக்கிறோம் வேகமாக, நம்முடைய வேலைகளை நாமளே செஞ்சுக்கிறோம். வேறு யாருடைய உதவியும் இல்லாமல் மற்றவங்கள நாம் டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்முடைய வேலைகளை நாமளே செஞ்சுக்கிறோம் அப்படின்னா நாம் 120 வயசு வரை வாழலாமே. அதில் என்ன இருக்குது? அது நம்முடைய உரிமை. ஒரு வாட்டி தான் நீங்கள் பிறக்க போகிறீங்க. நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறோம், 120 வயசு வரைக்கும் வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டு வாழாமல் போய் வாழாமல் போகிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? நீங்கள் இன்னொரு வாட்டி பிறக்க போகிறீங்களா? 80 வயசில் செத்து போயிட்டு திரும்பவும் வந்து ஒரு வாட்டி பிறக்க போகிறீங்களா? 80 வயசில் செத்தா திரும்பவும் பிறப்பாங்களா என்ன? ஒரு வாட்டி பிறந்தீங்க, அவ்வளோதான். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு வாழ முடியுமோ அந்த அளவுக்கு வாழணும். அது ஒரு லட்சியமாக எடுத்துக்கணும். 120 வயசு வரைக்கும் வாழணும், செத்துறக்கூடாது அப்படின்னு ஒரு லட்சியமாக வச்சாதான். ஏன்னா மரணம் என்பது எப்படி வேண்டுமானாலும் வரலாம். விபத்தின் மூலமாக வரலாம், நோய்கள் மூலமாக வரலாம், இயற்கையாகவும் வரலாம். மரணம் என்பது எப்படி வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் அதுலேருந்துலாம் நம்ம வந்து நம்மளை பாதுகாத்து நம்முடைய இலக்கை நிறைவடை செய்யணும். 120 வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னா அது ஒரு இலக்காக மாற்றணும், அது ஒரு லட்சியமாக மாற்றணும், அதற்கு ஒரு வடிவம் கொடுக்கணும். யாராவது கேட்டால் அப்படி சொல்லணும், நான் 120 வயசு வரை வாழ்வேன். சொல்கிறது கூச்சப்பட்டுட்டு இல்லை வாழ்ந்து என்ன பண்ண போகிறோன்னு கூட கேட்பாங்க. நிறைய மோசமான விமர்சனங்கள் வரும். அதெல்லாம் வந்து ஏன்னா வாழ முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை மற்றவங்களுக்கு கொடுக்கலாம்ல. 120 வயசு வரைக்கும் வாழ்ந்து வாழ முடியுங்கிற நம்பிக்கை மற்றவங்களுக்கு கொடுக்கலாம்ல. முதுமையிலும் மகிழ்ச்சியாக வாழ முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்கலாம்ல மற்றவங்களுக்கு. ஏன்னா அந்த நம்பிக்கை கொடுக்குறதுக்கு இங்கே வந்து ஆட்கள் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. முதுமையில் வந்து மகிழ்ச்சியாக இல்லாதவர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. முதுமையில் வந்து உழைக்காதவர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அப்போது முதுமையில் வந்து மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்து பிறரை சார்ந்திராமல் தனித்து இயங்கி பிறருக்கு நம்பிக்கை தருகின்ற ஒரு வாழ்க்கையை, முதுமை என்பது பிறருக்கு சுமை அல்ல அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து இந்த மக்களுக்கு சொல்கிற ஒரு தகவலை சொல்கிற ஒரு வாழ்க்கையாக அதை நம்ம மாற்றணும். அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு வாட்டி தான் பிறக்க போகிறீங்க. அதனால் எந்த அளவுக்கு அதிக அதிக நாட்கள் இந்த உலகத்தில் உயிர் வாழ முடியுமோ அதை நீங்கள் ஒரு லட்சியமாக மாற்றுங்க. அதுவும் சவால் நிறைந்ததாக இருக்கணும். எத்தனை வயசு வரை வாழ போகிறீங்க அப்படிங்கிறதும் ஒரு சவால் நிறைந்ததாக இருக்கணும். நான் 70 வயசு வரைக்கும் வாழ்வேன், எனக்கு தெரில 80 வயசு வரைக்கும், இதுபோல் 80 வயசு வரைக்கும் வாழ்வேன் அப்படிங்கிறது என்னென்னா அது நம்ம கையில் இல்லைன்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. அதனால தான் 80 வயசு வரைக்கும் இருப்பேன்னு நினைக்கிறேன். 70 வயசு வரைக்கும் விதி வந்தால் போய் சேருவேன், அது நம்ம கையில் இல்லைன்னு நாம் நினைக்கிறோம். அதுதான் தப்பு. நாம் எத்தனை வயசு வரைக்கும் வாழ்வோங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஆனால் நம்ம கையில் இல்லைங்கிறதுங்கிறது ஒரு வயசுக்கு அப்புறம் கண்டிப்பாக எல்லாருமே செத்து தான் போவாங்க. ஒரு 120 வயசு அப்புறம் வந்து கண்டிப்பாக யாருமே உயிரோடு இருக்க மாட்டாங்க. இல்லை 120ங்கிறது 121, 122 அப்படி கூட இருக்கலாம். ஆனால் வந்து கண்டிப்பாக எல்லோரும் மக்கள் செத்து தான் போவாங்க. அதே நேரத்தில் நம்ம அதை அலட்சியமாக அது நம்ம கையில் இல்லைன்ட்டு விட்டுட்டோம்னா 120 வயசு வரை வாழ வேண்டிய ஒருத்தர் வந்து கண்டிப்பாக 100 வயசில் சாவலாம், இல்லை 80 வயசில் கூட செத்து போகலாம். அதைத்தான் நம்ம வந்து நமக்கு அந்த அந்த லட்சியத்தை கையில் எடுக்கிறோம்ல. வாழ்நாள் முழுவதும் உயிருடன் ஆயுள் காலம் முழுவதும் உயிருடன் வாழ வேண்டும். ஆயுள் காலம் முழுவதையும் அந்த அனுபவிக்கணும், வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும், உயிருடன் வாழ வேண்டும். மனித வாழ்நாள் வந்து 120 வயசு வரைன்னா அந்த வாழ்நாள் ஆயுட்காலத்தை நாம் வாழ்ந்து கழிக்க வேண்டும் அப்படிங்கிறத ஒரு லட்சியமாக எடுத்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்நாள் ஆயுட்காலமான மனித வாழ்நாள் ஆயுட்காலமான 120 வயசு வரைக்கும் வாழ முடியும். அது தானாக நடக்காது. 120 வயசு வரைக்கும் வாழ்கிறது தானாக நடக்காது. தானாக நடக்கும்னு நினச்சிக்காதீங்க. எதுவுமே தானாகவே நடக்காது. எல்லாமே சவால் நிறைந்தது தான். வாழ்க்கை என்பது சவால் நிறைந்தது. சவால் நிறைந்ததாக அதை நம்ம மாற்றணும். அப்படின்னா எதுவும் தானாக நடக்காது. தானாக நடக்கிறது எதுவும் சவாலான விஷயமாகவே இருக்காது. அதனால் நமது வாழ்க்கையை நாம் வந்து கண்காணிக்கணும். திட்டமிட்டு நாம் வந்து நாம் ஒவ்வொரு செயலையும் செய்யணும், செய்து முடிக்கணும். செய்து முடிப்பதில் பிடிவாதமாக இருக்கணும். அது மாதிரி 120 வயசு வரைக்கும் வாழணும் அப்படிங்கிற அந்த கொள்கையிலையும் உணர்வுலையும் பிடிவாதமாக இருக்கணும். அதற்கு தகுந்த மாதிரி அப்போ தான் நம்ம அதற்கு தகுந்த மாதிரியான வேலைகளை செய்வோம். 120 வயசு வரை வாழணும் எல்லாத்தையும் சொல்லிட்டோம், அதனால் அதுக்கு இடையில செத்து போயிடக்கூடாது. செத்து போனால் எல்லோரும் சிரிப்பாங்க. அதனால் வந்து அது நமக்கு அவமானம். நமது மரணம் என்பது பெருமையாக இருக்க வேண்டும், வெற்றியாக இருக்க வேண்டும்.
4 பேர் சிரிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. பாரு 120 வயசு வரை வாழ போகிறான்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி பாரு 75 வயசுலேயே செத்து போயிட்டான், அதனால் அப்படின்னு யாரும் நம்மளை பார்த்து சிரிக்கக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக நாம் சொல்லிட்டோன்னா அதில் பிடிவாதமாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இப்போ நம்ம அதற்கான வேலைகளையும் நம்ம செய்வோம். 120 வயசு வரை வாழ்வோம் அப்படின்னு சொன்னால் மட்டும் போதுமா? உடற்பயிற்சி செய்யணும், உடலை உறுதியாக வைக்கணும், நல்ல உணவுகளை சாப்பிடணும், நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது, உடலை பருமனாக்குகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை கவனம் செலுத்துவோம். அப்படி இருந்தால் செலுத்தினால் மட்டும்தான் நம்ம 120 வயசு வரைக்கும் உயிர் வாழ்வோம். 120 வயசு வரைக்கும் உயிர் வாழணும் அப்படிங்கிறது வெறும் ஆசை இல்லை, அது பல கடமைகளின் வடிவம். அதுக்குள்ளே பல கடமைகள் இருக்குது. நம்ம 120 வயசு வரை உயிர் வாழணும்னா அதற்காக நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குது. அதை செஞ்சால் மட்டும்தான் 120 வயசு வரைக்கும் உயிர் வாழ்வோம். சொல்லிட்டால் மட்டும் போதும், சொன்னாலே 120 வயசு வரைக்கும் உயிர் வாழ்ந்துருவோம்லாம் கிடையாது. சொன்னாக்கா அதற்கு நாம் நமக்காக செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கும். நல்ல உணவுகளை சாப்பிட்ணும், உடற்பயிற்சி செய்யணும். அப்புறம் வந்து நம்ம ரொம்ப காலம் உயிர் வாழணுன்னா பல்லெல்லாம் விழுந்துடக்கூடாது. பல் விழுந்தாக்கா நமக்கு நம்பிக்கை போயிடும். அதனால் பற்கள் உறுதியாக இருப்பதற்கு நாம் என்னெல்லாம் பண்ணணும், என்னென்ன உணவுகளை சாப்பிட்ணும், என்னென்ன மருத்துவ குணம் உள்ள மூலிகைகள், வேப்பங்கொழுந்து, இப்படி இப்படி யோசித்து ஆலங்குச்சி, இந்த மாதிரி நாயுருவி வேர், இதெல்லாம் வச்சு பல் விளக்குனா நல்லா உறுதியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தேடலை வந்து அப்போ தான் உங்களுக்கு பிறக்கும். 120 வயசு வரைக்கும் உயிர் வாழணும் அப்படிங்கிற அந்த கொள்கை லட்சியம் என்பது உங்களுக்கு பல நல்ல கடமைகளை வந்து உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வரும். அதை விட்டுட்டு அது எத்தனை வயசு வரைக்கும் அது நம்ம கையில் இல்லைப்பா, 70 வயசு வரைக்கும் இருக்குமோ, 80 வயசு வரைக்கும் உயிரோடு இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதுக்கு ஒரு வடிவம் கொடுக்காம உங்கள் வாழ்நாள் ஆயுட்காலத்தை குறைவாக மதிப்பிட்டீர்களேயானால் நீங்கள் நல்ல விஷயத்தை செஞ்சுக்கிட மாட்டீங்க. நல்ல விஷயத்த செய்யணுன்னா உங்களுக்கு ஒரு தெளிவான இலக்கு இருக்கணும். 120 வயசு வரைக்கும் நான் உயிர் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் இலக்கிற்கு ஒரு வடிவம் கொடுக்க வேண்டும். அதில் பிடிவாதமாக இருக்கணும். அது உங்களுடைய சுயமரியாதையின் வெளிப்பாடாக இருக்கணும். சுயமரியாதையை பாதுகாக்கிற ஒரு விஷயம். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு அல்ப ஆயுசில் போயிட்டீங்க, விபத்தின் மூலமாக கூட நீங்கள் சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, 80 வயசுலையோ அல்லது 60 வயசுலையோ. அப்போ கூட யாரும் உங்களை பார்த்து சிரிச்சிடக்கூடாது, உங்கள் சாவை பார்த்து சிரிச்சிடக்கூடாது. 70 பாரு 120 வயசு வரைக்கும் உயிர் வாழ்வேன்னு சொன்னான், இன்றைக்கி பார்த்தா ஆக்சிடெண்ட்டில் செத்து போய் கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் உங்களை பார்த்து சிரிச்சிடக்கூடாது. அதனால் வந்து அதுலேயும் நம்ம கவனமாக இருக்கணும். விபத்துகள் ஏற்படாத வரைக்கும் நாம் வந்து முயற்சி பண்ணணும், அதற்காக கவனம் செலுத்தணும், பாடம் கற்றுக்கணும். நம்ம வாகனத்தில் போகிறோம், ஏதாவது தப்பு பண்ணிட்டோம்னா பாடம் கற்றுக்கணும். இந்த மாதிரி தப்பு இனிமேல் நடக்கக்கூடாது, இந்த மாதிரி தப்பு நடந்தால் கண்டிப்பாக விபத்து தான் ஏற்படும். ஏன் இந்த தப்பு நடந்தது, நல்ல வேளை இது ஒரு பெரிய விபத்தாக நடக்கலை, பெரிய பெரிய சேதம் எதுவும் ஏற்படவில்லை, விபத்துக்கான வாய்ப்பு வரும். இப்போ ஐயோ கொஞ்சம்னா அந்த கார்காரன் நம்மளை தட்டிட்டு போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நொடி பொழுதில் நீங்கள் காப்பாற்றப்பட்டிருப்பீர்கள். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து இது போன்ற தவறுகள் திரும்பவும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நீங்கள் பாடம் கற்றுக்கணும்.
இப்படியெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்தால் மட்டும்தான் அந்த லட்சியங்கிறது உங்களை எந்த அளவுக்கு பொறுப்பானவராக மாற்றுது பாருங்கள். நான் 100 வயசு வரைக்கும் வாழ்வேன் அல்லது 120 வயசு வரைக்கும் வாழ்வேங்கிறது உங்களை வந்து பொறுப்பானவராக மாற்றிவிடும். அதை நீங்கள் சொல்லணும். இல்லை நான் 120 வயசு வரைக்கும் வாழ்வேன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அதற்கான வேலையெல்லாம் நீங்கள் செய்வீங்க. அப்போ தான் நீங்கள் செய்வீங்க. ஒருவேளை 120 வயசு வரைக்கும் வாழ்வேன்னு அந்த முடிவு எடுத்தனால ஒருவேளை 110 வயசு வரைக்கும் வாழலாம்ல. ஒரு வாழ்கிறதுக்கு வாய்ப்பு. 120 வயசு வரைக்கும் வாழ்ந்தால் கண்டிப்பாக 120 வயசு வரைக்கும் வாழ்வாங்க அப்படின்ட்டு சொல்ல முடியாது. ஒருவேளை நீங்கள் 110 வயசு வரைக்காவது வாழலாம். அதுக்கு காரணம் நீங்கள் 120 வயசு வரைக்கும் வாழ்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்சியம் வைத்து கொண்டீர்கள் அல்லவா? அந்த லட்சியம்தான் நீங்கள் 110 வயசு வரைக்கும் வாழ்கிறதுக்கு அது காரணம். ஒருவேளை உங்களுக்கு 120 வயசு வரைக்கும் நான் வாழ்வேன் அப்படிங்கிற அந்த லட்சியத்தை நீங்கள் வச்சிக்கலைன்னா ஒருவேளை நீங்கள் 80 வயசில் கூட செத்து போயிருப்பீங்க, 90 வயசில் கூட செத்து போயிருப்பீங்க. ஆக உங்களுக்கு 120 வயசு வரைக்கும் வாழணும் அப்படிங்கிற ஒரு லட்சியம் இருக்க போய் தான் நீங்கள் 110 வயசு வரைக்காவது வாழ்ந்தீங்க. அதனால் வந்து அல்லது 120 வயசு வரைக்கும் கூட வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது அதனால் அந்த லட்சியங்கிறது நம்மக்கிட்ட இருக்கணும். அந்த லட்சியத்தை பெருமையாக இருக்கணும். லட்சியவாதியாக இருப்பதில் கூச்சப்படக்கூடாது. நிறைய பேர் அப்படி தான், எனக்கு எந்த லட்சியமும் இல்லை, லட்சியத்தோடு வாழ்கிறதே நிறைய பேருக்கு கூச்சமாக இருக்கும். எந்த லட்சியமுமே இருக்காது அவங்களுக்கு. ஒரு இயற்கையான லட்சியம்தான் பெருசாக இருக்கும், வேறு எந்த லட்சியமே இருக்காது. அல்லது குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணணும், அது ஒரு கடமையாக தான் நினைப்பாங்க. அதை லட்சியமாக வச்சுக்கணும், அதுவும் லட்சியங்களில் அதுவும் ஒன்று தான். அதுக்காக ஆடம்பரமாக நடத்தக்கூடாது. இந்த மாதிரி ஏன் மனித ஆயுட்காலம் வந்து குறைஞ்சி போச்சுன்னாக்கா 70 வயசுலேயே 80 வயசுலேயே செத்து போகிறாங்க. 80 வயசு வரைக்கும் உயிர் வாழ்கிறதே பெரிய விஷயமா நினைக்கிறாங்க. ரொம்ப காலம் உயிர் வாழ்ந்துட்டதா பெரிய சாதனையாக நினச்சிக்கிறாங்க. ஏன் வந்து 80 வயசுலேயே சாவுறாங்க அப்படின்னா, 60 வயசுல ஏன் செத்து போகிறாங்கன்னா, மக்களுக்கு வந்து டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணுங்கிற கனவெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இல்லை, அதுதான் லட்சியம்னு நினச்சிக்கிறாங்க. லட்சியம்னா என்ன அப்படின்னா, நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அல்லது வீடு கட்டணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், பெரிய அளவில் கல்யாணம் பண்ணணும், இது இப்படி தான் வந்து, அல்லது இன்ஜினியர் ஆகணும், அல்லது வெளிநாட்டு போய் செட்டில் ஆகணும், இப்படி தான் இதைத்தான் லட்சியம்னு நினச்சிக்கிறாங்க. ஒரு வாழ்நாள் ஒரு 100 வயசு வரைக்கும் வாழணும் அல்லது 120 வயசு வரைக்கும் வாழணும் அப்படிங்கிறத அவங்க லட்சியமாக வச்சுக்கிறது இல்லை, வச்சுக்கிறது கிடையாது. அதுக்கு அதை வந்து ஒரு லட்சியம் அப்படின்னு அவங்க நினைக்கல. அது தானாக நடக்கிற விஷயம். நாம் எத்தனை வருஷம் இந்த உலகத்தில் உயிர் வாழணும் அப்படிங்கிறது தானாக நடக்கிற விஷயம். நம்ம தலையில் எழுதியிருக்கோ அது மாதிரி நடக்கும், அது நம்ம கையில் இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு டாக்டர் ஆகிறது, இன்ஜினியர் ஆகிறது நம்ம கையில் இருக்குது, அல்லது பெரிய வீடு கட்டுறது நம்ம கையில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. அதுக்காக முயற்சி பண்ணால் கண்டிப்பாக வீடு கட்ட முடியும். ஒரு டாக்டர் ஆகிறதுக்கு நான் அதுக்கான கடமைகளை நாம தான் செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு 120 வயசு வரைக்கும் உயிர் வாழ்கிறதுங்கிறது நம்ம கையில் இல்லைன்னு நினைக்கிறாங்க. அது வந்து தானாக நடக்கிற விஷயம். அது அது நம்ம கையில் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் அது தானாக நடக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு நான் நம்புறதுனால தான் அவங்க மக்கள் வந்து குறைந்த ஆயுட்காலத்துலேயும் செத்து போகிறாங்க. ரொம்ப குறைஞ்ச நாள்லேயே செத்து போகிறதுக்கு இதுதான் காரணம். அதில் ஒரு லட்சியம் வைக்கல அவங்க. அவங்க டாக்டர் ஆகிடுறாங்க. டாக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு லட்சியத்தை வச்சுக்கிட்டு படித்து டாக்டர் ஆகிடுறாங்க, இன்ஜினியர் ஆகிடுறாங்க, விஞ்ஞானி ஆகிடுறாங்க, அல்லது நடிகராகவோ இயக்குனராகவோ ஆகிடுறாங்க, அல்லது முதலமைச்சர் ஆகிடுறாங்க, அரசியல்வாதியாக ஆகிடுறாங்க. எதெல்லாம் இவங்க லட்சியமாக ஏற்றுக்கிட்டு முயற்சி பண்ணாங்களோ அதில் வெற்றி பெற்று விட்டார்கள். ஆனால் வாழ்நாள் நான் 100 வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னு இவங்க லட்சியம் வச்சுக்கல. பெரும்பாலான மக்கள் அது ஒரு லட்சியமாகவே நினைக்கல. அதனால தான் இவங்க குறைஞ்ச வயசில் செத்து போகிறதுக்கு காரணம். அதை லட்சியமாக வச்சுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க 100 வயசு வரைக்கும் மேலே வாழ்ந்திருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் 120 வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னா அதை ஒரு லட்சியமாக வச்சுக்கணும், அதை உணரணும், உணர்வுபூர்வமான லட்சியமாக அதை மாற்றணும். அப்போ தான் உங்களால் 100 வயசு வரைக்கும் மேலே 120 வயசு வரைக்கும் வாழ முடியும். அப்படி இல்லாமல் நீங்கள் லட்சியமாக ஏற்றுக்கொள்ளாமல் தானாக நடக்கும் என்று நம்புவீர்களானால் கண்டிப்பாக மிக விரைவிலேயே இறந்து போய்விடுவீர்கள். 80 வயசில் 90 வயசில் இறந்துருவீங்க. 80 வயசில் 85 வயசில் 70 வயசில் இறந்துருவீங்க. அதில் ஒரு லட்சியம் உங்கள்கிட்ட இருக்கணும். 100 வயசு வரைக்கும் வாழணும் அப்படிங்கிற லட்சியம் உங்கள்கிட்ட இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவ்வளோதான், கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது. அது வந்து ஒரு தானாக வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு விஷயம் கிடைச்சா எப்படி இருக்கும்? ஒருத்தர் அது எதிர்பார்க்கவே இல்லை. ஒருத்தர் வந்து அவருக்கு எதிர்பார்க்கவே இல்லை, அவருக்கு வந்து ஒரு விஷயம் கிடைக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு இது எப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஆச்சரியப்படுவார்ல. அதே மாதிரி தான் நான் இதை பற்றி எனக்கு ஒரு ஐடியாவே இல்லை, எனக்கு ஒரு மனசில் ஒரு திட்டமிடுதலே இல்லை, ஒரு எதிர்பார்ப்பே இல்லை. ஆனால் நான் வந்து எனக்கு 100 வயசு வர வாழணும், 120 வயசு வரைக்கும் வாழணும் அப்படிங்கிற நம்பிக்கையே எனக்கு கிடையாது. ஆனால் நான் எப்படி 120 வயசு வரைக்கும் வாழ்ந்தேன் அப்படின்னு எனக்கு தெரில அப்படின்னு யாராவது சொன்னால் எப்படி இருக்கும்? நீங்கள் நான் டாக்டர் ஆவேன்னு நினைக்கவே நினைக்கல, அதுக்காக நான் முயற்சி பண்ணவே இல்லை, ஆனால் நான் டாக்டர் ஆகிட்டேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? நான் இன்ஜினியர் ஆவேன்னு நினைக்கவே நினைக்கல, அதுக்காக நான் முயற்சி பண்ணவே பண்ணலை, ஆனால் நான் இன்ஜினியர் ஆகிட்டேன் அப்படின்னா அது எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் நீங்கள் அதற்காக அது நீங்கள் ஆகணும்னு நினைக்கணும், ஆசைப்படணும், அதற்காக முயற்சி பண்ணணும், அப்போ தான் அது நடக்கும். அப்படி முயற்சி பண்ணாமல் தானாலாம் நீங்கள் கண்டிப்பாக 100 வயசுக்கு மேலே வாழணும் அப்படின்னா அது தானாக நடக்கவே நடக்காது. தானாக நடப்பதாக இருந்தால் அது எப்படி தெரியுமா? அந்த 80 வயசு வரைக்கும் தான் உயிரோடு இருப்பீங்க. இதெல்லாம் தானாக நடக்கிற விஷயம். நீங்கள் அதுக்கு மேலேயும் வாழணும்னா அதை நீங்கள் லட்சியமாக வச்சுக்கிட்டா தான் முடியும். 90 வயசு வரைக்கும், 100 வயசுக்கு மேலே நான் உயிர் வாழ்வேன் அப்படிங்கிறத நீங்கள் லட்சியமாக வச்சுக்கிட்டா தான் 100 வயசுக்கு வரைக்குமாவது நீங்கள் உயிர் வாழ முடியும். 100 வயசுக்கு மேலேயும் உயிர் வாழ முடியும். உங்கள்கிட்ட அப்படி ஒரு லட்சியமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக தானாக நடக்கவே நடக்காது. தானாக ஒருத்தர் மடியில் வந்து எல்லாம் அவருக்கு தேவையான உணவுகள் வந்து விழுமா? நான் கஷ்டப்பட்டு உழைச்சா தான் விழும். பணம் இல்லைம்மா, என் மடியில் வந்து பணம் எல்லாம் கிடைக்குமா? தானாக கிடைக்குமா? அதற்கு முயற்சி செய்தால் தான் உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கும். எந்த ஒரு சவாலான செயலும் அதற்கு முயற்சி செய்யாமல் உங்களுக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது.
அதனால் இது தானாக நடக்கிற விஷயமே கிடையாது. நீங்கள் 120 வயசு வரைக்கும் வாழ்கிறது தானாக நடக்கிற விஷயமே கிடையாது. 100 வயசு வரைக்கும் மேலே வாழ்கிறதும் தானாக நடக்கிற விஷயமே கிடையாது. 80 வயசு வரைக்கும் வாழ்கிறது கூட தானாக நடக்கிற விஷயம் கிடையாது. நல்லா கவனிச்சுக்கோங்க. இன்றைக்கி ஒருத்தர் 80 வயசு வரைக்கும் வாழ்கிறாருனாலே அது தானாக நடக்கிற விஷயம் கிடையாது. அவர் கொஞ்சம் ஆற்றல் மிக்கவராக இருந்திருப்பார். நல்ல அவர் வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் கட்டுப்பாடானவராக இருந்திருப்பார். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவர் 80 வயசு வரைக்கும் உயிர் வாழ்ந்திருக்காருன்னு அர்த்தம். 90 வயசு வரைக்கும் ஒருத்தர் உயிர் வாழ்ந்திருக்காருன்னா கண்டிப்பாக அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆளுமை மிக்கவராக இருந்திருப்பார். அதனால தான் அவரால் 90 வயசு வரைக்கும் உயிர் வாழ்ந்திருக்க முடியுது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும். பரவாயில்ல, இப்போ 90 வயசு வரைக்கும் உயிர் வாழ்ந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு நாம் வியந்து பார்க்குறோம்ல ஒருத்தரை பார்த்து. அப்படின்னா அவர் வியப்பிற்குரியவராகத்தான் அவர் வாழ்நாள் முழுவதுமே வாழ்ந்திருப்பார். கடந்த காலங்களில் அவரை போய் பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கை முறை ஒரு வியப்பிற்குரியதாகத்தான் இருந்திருக்கும். அது எளிமையாக இருந்தால் கூட கேட்டு பார்த்தீங்கன்னா அவரை போய் 90 வயசில் செத்தவங்களை போய் கேளுங்க, அவரை பற்றி சொல்லுவாங்க. ஐயோ, அவர் எளிமையானவராக தான் வாழ்ந்தார். ஆனால் ஒரு நேரம் சும்மா இருக்க மாட்டார், ஏதாவது வேலை பார்த்துட்டே இருப்பார். அவருக்கு சும்மா இருக்கிறதே பிடிக்காது. வயசானால் கூட அவர் வேலை பார்த்துக்கிட்டே தான் இருப்பார். சின்ன சின்ன வேலைகள் ஏதாவது சும்மாவே இருக்க அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவரோட வேலையை அவர் தான் செஞ்சுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது அவரை பற்றி ரொம்ப சிறப்பான தகவல்களை சொல்லுவாங்க. ஆக நல்ல பண்பு ஏதாவது இருந்தது, வித்தியாசமான பண்பு அல்லது எல்லோரும் திரும்பி பார்க்க வைக்கிற, வியந்து பேச வைக்கிற பண்பு அவரிடம் இருந்தால் மட்டும்தான், அப்படி இருப்பதால் தான் அவர் 100 வயசு வரைக்குமாவது 90 வயசு வரைக்குமாவது அவர் வாழ்ந்திருப்பார். சாதாரணமானவர்களால் கண்டிப்பாக எந்த சிறப்பு பண்பும் ஒருத்தர்கிட்ட இல்லை, ஒரு 10ஓடு 11ஆக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒருவரால் அது முடியவே முடியாது. அதனால் நீங்கள் அதிக காலம் உயிர் வாழ்கிறவர்கள் அவர்களை பற்றி விசாரித்தால் கண்டிப்பாக அவர்களிடம் பிறர் வியந்து பேசுகிற அளவுக்கு தனிப்பட்ட சிறப்பான பண்புகள் அவரிடம் கண்டிப்பாக இருக்கும். அதனால் வந்து அதிக காலம் உயிர் வாழ்வது என்பது தானாக நடக்கிற விஷயம் கிடையாது. அது நம்ம கையில் இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. அது நம்ம கையில் தான் இருக்குது. நாம் நினச்சா மட்டும்தான், நாம் அதை ஒரு கொள்கையாகவும் லட்சியமாகவும் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் நாம் வந்து அதிகாலம் உயிர் வாழ முடியுமே தவிர அது தானாக நடக்கிற விஷயமே கிடையாது. மரணம் என்பது நாம் எத்தனை வயசு வரைக்கும் வாழணுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதுக்காக நீ வந்து 200 வருஷம்லாம் வாழ முடியாது, 150 வருஷம்லாம் வாழ முடியாது. 120 வயசு வரைக்கும் வாழலாம். அதுக்கப்புறம் வாழ்வதாக இருந்தாலும் ஒரு வயசு 2 வயசு எக்ஸ்ட்ரா போகலாம், அவ்வளோதான். நமக்கு அதுக்கு பிறகு முடியாது. அந்த இலக்கே சவால் நிறைந்தது. அதை எட்டணும். அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணால் தான் முடியும். அது தானாக நடக்காது. 120 வயசு வரைக்கும் வாழ்கிறது தானாக நடக்காது. அது நாம் முயற்சி செய்தால் மட்டும்தான் அது நடக்கும். அதற்காக நாம் வந்து திட்டமிடணும், கனவு காணணும், கடினமாக உழைக்கணும். நமது வாழ்க்கை முறை வித்தியாசமாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும், மற்றவர்கள் வியந்து பேசுகிற அளவுக்கு இருக்கணும். அதற்காக செய்து கொண்ட அந்த இலக்கை அடைவதற்காக நாம் மேற்கொண்ட நடவடிக்கைகள் மற்றவர்கள் திரும்பி பார்த்து வியந்து பேசுகிற அளவுக்கு அது சிறப்பாக இருக்கணும். அப்போ தான் அது நடக்கும்.